கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, புனிதமான ஜும்ஆவுடைய தினத்தை பெற்றுக்கொண்டதோடு அரஃபாவுடைய நாளின் நோன்பையும் நோற்றிருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் வழங்கினான். அவனுடைய பொருத்தத்தை நாடி அவனுடைய திருப்திக்காக வேண்டி நாம் நோற்றிருக்கிற இந்த நோன்பை எல்லாம் வல்ல ரஹ்மான் நம்மிடமிருந்து கபூல் செய்தருள்வானாக. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நம்முடைய அர்ப்பணிப்புக்கு அடையாளமாய் திகழ்கிற நம்முடைய குர்பானிகளை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அரஃபாவுடைய தினம், அந்த தினத்தில் இன்றைய ஜும்ஆ நமக்கு அமைந்திருக்கிற காரணத்தினால் அரஃபாவை பற்றி ஒரு சில செய்திகளை நினைவூட்டுவதோடு இந்த உரையை நிறைவுபடுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அரஃபாவுடைய நாள் எது என்பதில் சமூகத்திலே ஒரு பெரிய குழப்பம் ஒவ்வொரு வருடமும் ஏற்படுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அரஃபாவில் ஹாஜிகள் ஒன்று கூடுகிற நாள்தான் நமக்கும் அரஃபா. எனவே நோன்பு நோற்கக்கூடியவர்கள் அவர்கள் அரஃபாவிலே இருக்கக்கூடிய தினத்தில் தான் இங்கே நோன்பு நோற்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லக்கூடிய மக்களையும் நாம் பார்க்கிறோம். அரஃபாவுடைய தினம் எது என்பதில் எல்லா மார்க்க அறிஞர்களும் ஒருமித்த கருத்தை சொல்லுகிறார்கள். யௌமு அரஃபத அல் யௌமு தாசிஉ மின் தில் ஹஜ், துல்ஹஜ் மாதத்தினுடைய ஒன்பதாவது பிறை அதற்கு அரஃபாவுடைய தினம் என்று சொல்லப்படும் என்பது எல்லா மார்க்க அறிஞர்களுடைய யோகமித்த முடிவு. எனவே ஹாஜிமார்கள் அவர்களுக்கு பிறை ஒன்பது அரஃபாவுடைய தினம் என்று சொன்னால், அவர்களுக்கு ஒரு நாள் முந்தியோ அல்லது பிந்தியோ பிறை பார்க்கிற பிறையை பெற்றுக் கொண்டிருக்கிற நாம், நமக்கு என்றைக்கு பிறை ஒன்பதோ அன்றுதான் நமக்கு அரஃபாவினுடைய தினம். ஹஜ்ஜிலே இருக்கிற ஹாஜிமார்கள் அரஃபாவுடைய அந்த மைதானத்தை அவர்கள் போய் அடைந்து கொள்ளுகிறார்கள், பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். இந்த பாக்கியம் ஹஜ்ஜு செய்யாதவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற காரணத்தினால்தான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு செய்யாதவர்களுக்கு அரஃபாவுடைய அந்த ஒன்பதாவது நாளில் நோன்பு நோற்பது முந்தைய ஒரு வருடத்தினுடைய சிறுபாவங்களுக்கும் பிந்தைய ஒரு வருடத்தினுடைய சிறுபாவங்களுக்கும் அது மன்னிப்பாக அமையும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
எனவே பிறை ஒன்பது அதுதான் அரஃபாவினுடைய நாள். ஒவ்வொரு ஊரிலேயும் அவர்கள் என்றைக்கு பிறை பார்க்கிறார்களோ, பிறை ஒன்பதை அவர்கள் என்றைக்கு பெற்றுக் கொள்கிறார்களோ, அதுதான் அவர்களுக்கு அரஃபாவுடைய தினம். அன்றைக்குத்தான் அவர்கள் நோன்பு நோற்க வேண்டும். இல்லை, மக்காவை அடிப்படையாக வைத்து ஹாஜிமார்கள் ஒன்று கூடுகிற அந்த அரஃபாவினுடைய தினத்தை அடிப்படையாக வைத்துத்தான் இந்த ஹதீஸை நாம் அணுக வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் அரஃபாவே கிடைக்காமல் போய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஹாஜிமார்கள் ஒன்று கூடுகிற அந்த அரஃபாவினுடைய அந்த தினத்தில் தான் ஜப்பானிலே கிட்டத்தட்ட பாதி பகல் முடிந்து போய் விடுகிறது. அரஃபாவினுடைய தினம் முடிகிற சமயத்தில் தான் அமெரிக்கா போன்ற நாடுகளில் அடுத்த நாளை விடுகிறது. இவர்களெல்லாம் என்றைக்கு நோன்பு நோற்பார்கள் என்கிற பெரிய கேள்வி நம்மிடத்திலே இருக்கிறது. எனவே கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அரஃபா என்பது பிறை ஒன்பது, துல்ஹஜ்ஜினுடைய பிறை ஒன்பது. ஒவ்வொரு ஊரிலேயும் அவர்கள் என்றைக்கு பிறையை பார்த்தார்களோ அதை அடிப்படையாக வைத்துத்தான் அந்த அரஃபாவினுடைய நாளை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அரஃபா நாம் எல்லோரும் தங்க வேண்டிய ஒரு இடம், கொஞ்ச நேரமாவது அங்கே இருந்துவிட்டு வர வேண்டிய ஒரு இடம். அரஃபாவிற்கென்று ஒரு சிறப்புண்டு. அந்த அரஃபாவில் குறிப்பிட்ட சமயத்தில் யார் எப்படி போய் அங்கே இருந்து விட்டாலும் அவர் ஹாஜி ஆகி விடுகிறார். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு அல் அரஃபா, அல் ஹஜ்ஜு அல் அரஃபா. ஹஜ்ஜி என்பது அது அரஃபாவினுடைய மைதானத்தில் தங்கியிருப்பதுதான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் தான் மார்க்கத்தினுடைய எல்லா சட்டங்களிலேயும் ஹஜ்ஜினுடைய எந்த காரியத்தை, எந்த கிரியைகளையும், எந்த ஒரு ஃபர்லான வாஜிபான விஷயங்களையும் ஒருவர் விட்டுவிட்டாலும் அதற்கு பரிகாரம் உண்டு. ஏதாவது ஒரு தவறிழைத்து விட்டார் என்று சொன்னால் அதற்கு பரிகாரம் உண்டு. எதையாவது ஒரு காரியத்தை அவர் செய்யாமலேயே போய்விட்டார் என்று சொன்னால் அதற்கு பரிகாரம் உண்டு. ஆனால் ஒரு ஹாஜி அரஃபாவினுடைய அந்த நாளில் அந்த குறிப்பிட்ட லுஹரில் இருந்து, ஜவாலில் இருந்து அன்றைய மக்ரிபு வரைக்கும் அரஃபாவினுடைய மைதானத்தில் அவர் கொஞ்சமேனும் அவர் நிற்கவில்லை என்று சொன்னால், தங்கவில்லை என்று சொன்னால், அவர் மீண்டும் அடுத்த வருடம் அதே ஹஜ்ஜி கதா செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது மார்க்கத்தினுடைய சட்டம். இதற்கு எந்த விதமான பரிகாரமும் இல்லை. எத்தனை கோடிகள் சதக்காக்கள் செய்தாலும் அரஃபாவினுடைய மைதானத்தில் போய் நிற்காததனுடைய குற்றத்தை நிறைவு செய்யவே முடியாது. அது சரி செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் மீண்டும் பல லட்சங்கள் செலவு செய்து மார்க்கம் சொல்லிய அந்த அரஃபாவினுடைய தினத்தில், அந்த அரஃபாவினுடைய குறிப்பிட்ட ஜவாலிலிருந்து மக்ரிப் உண்டான வரைக்கும் உண்டான அந்த நேரத்தில் மட்டும் அவர் அரஃபாவில் இருந்தால்தான் அந்த குற்றத்தை சரிகட்ட முடியுமே ஒழிய வேறு எந்த விதத்திலேயும் மார்க்கம் அதற்கு எந்த பரிகாரமும் சொல்லவில்லை. அரஃபாவினுடைய அந்த குறிப்பிட்ட நேரத்திற்கு முன்னால் ஒருவர் எவ்வளவு நாட்கள் அங்கே தங்கினாலும் ஹாஜியாகிவிட முடியாது. அந்த நேரத்திற்கு பின்னால் தங்கினால் ஹாஜியாகிவிட முடியாது.
எனவே அரஃபாவிற்கென்று ஒரு மகத்துவம் உண்டு, ஒரு சிறப்புண்டு. எந்த ஹாஜியாக இருந்தாலும் அவர் அரஃபாவினுடைய மைதானத்திற்கு வந்து ஒரு நிமிடமாவது அவர் அங்கே இருக்க வேண்டும். அதனால் தான் இன்றைய சவுதியினுடைய அரசாங்கமும் கூட ஐசியூவில் இருக்கக்கூடிய நோயாளிகளை கூட அரஃபாவுடைய தினத்தன்று எல்லா விதமான சகலவித வசதிகளோடு மருத்துவ உபகரணங்களோடு அவசர சிகிச்சையில் இருக்கக்கூடியவர்களையும் கூட ஆம்புலன்ஸிலே கொண்டு வந்து அதற்கென்று ஒரு தனி இடத்தில் அரஃபாவினுடைய மைதானத்தில் ஒரு ஐந்து நிமிடங்கள் இருந்துவிட்டு மீண்டும் மருத்துவமனைக்கு கொண்டு போய் சேர்த்து விடுகிறார்கள். காரணம், ஹஜ்ஜி செய்வதற்கு நாடி அவர் அங்கிருந்து இங்கே புறப்பட்டு வந்திருக்கிறார். இவருக்கு அரஃபா இல்லாமல் போய்விட்டது என்று சொன்னால் இவர் ஹாஜியாக முடியாது, ஹஜ்ஜி செய்வதாக ஆக முடியாது என்கிற காரணத்தினால் அரஃபாவிலே கொஞ்ச நேரம் அவர் கடும் நோயாளியாக இருந்தாலும் கூட அந்த வாய்ப்பை அவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் அரசாங்கம் கவனம் செலுத்துகிறது. கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அந்த அரஃபா உலகில் நாம் எல்லோரும் போய் சேர வேண்டிய ஒரு மகத்தான ஒரு இடம். அரஃபாவிற்கு ஏன் அந்த பெயர் வந்தது? பிரபலமான வரலாறு உண்டு. சுவனத்திலிருந்து கீழே இறக்கப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களும் ஹஸ்ரத் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களும் இரண்டு பேரும் தனித்தனியாக வெவ்வேறு இடங்களில் அவர்கள் உலகத்தில் இறக்கப்பட்டார்கள். தன்னுடைய துணையை காண முடியாமல் அவர்களுடைய கவலையும் துக்கமும் ரப்பிடத்திலே அவர்கள் தௌபா செய்து கொண்டிருந்தார்கள். நீண்ட நாட்கள் தௌபாவிற்கு பிறகு அவர்களுடைய தௌபாவை அங்கீகரித்ததின் அடையாளமாக அல்லாஹ் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களுடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அரஃபாவினுடைய இந்த மைதானத்தில் தான் உலகத்தினுடைய முதல் சந்திப்பை ஏற்படுத்தினான், அறிமுகத்தை ஏற்படுத்தினான் என்கிற காரணத்தினால் அரஃபா அறிமுகம் கொள்ளுதல் என்கிற அந்த பெயரோடு அந்த பெயர் வந்தது என்பதாக பிரபலமான ஒரு வரலாறு உண்டு. அது மட்டுமல்ல, இன்னொரு செய்தியும் பல்வேறு குறிப்புகளில் பார்க்க முடிகிறது. இந்த அரஃபாவினுடைய மைதானத்தில் தான் அலஸ்துபி ரப்பிக்கும் அலஸ்துபி ரப்பிக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆலமுல் அர்வாஹிலே நாம் எல்லாம் இந்த பூத உடலோடு படைக்கப்படுவதற்கு முன்னால் வெறும் ஆத்மாக்களாக நாம் உலா வந்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களை படைத்து அவர்களுடைய முதுகை அல்லாஹ் தடவினான். அதிலிருந்து அவர்களுடைய சந்ததிகளை எல்லாம் அல்லாஹ் ஒரே சமயத்தில் வெளியே எடுத்தான். எடுத்து அந்த ஆதமுடைய மக்களிடத்திலே அல்லாஹ் ஒப்பந்தம் கேட்டான். அலஸ்து பி ரப்பிக்கும், நான் உங்களுடைய ரப்பில்லையா என்று கேட்டான். குர்ஆனிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அலஸ்து பி ரப்பிக்கும், நான் உங்க ரப்பில்லையான்னு கேட்டான். காலு பலா, நாம் எல்லாம் சொன்னோம், ஏன் இல்லை, நீதான் எங்களுடைய ரப்பி என்பதாக நாம் சொன்னோம். அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா அந்த ஒப்பந்தத்தை இந்த சமூகத்திடமிருந்து வாங்கிய இடம் அரஃபா. இந்த மனித சமூகம் தன்னுடைய ரப்பை ரப்பாக அறிந்து கொண்ட இடம் என்கிற காரணத்தினால் அதற்கு அரஃபா என்று பெயர் வந்தது என்றும் பிரபலமான செய்திகளை நாம் பல்வேறு மார்க்கத்தினுடைய குறிப்புகளில் பார்க்க முடிகிறது. கணியத்திற்குரிய முஃமினீன்களே, சாதாரணமான ஒரு இடம் அல்ல.
அங்கே தங்கிவிட்டு வரக்கூடியவர்கள் அன்று பிறந்த பாலகனை போன்று மாறிவிடுகிறார்கள். எல்லா பாவங்களும் அவருக்கு மன்னிக்கப்பட்டு விடுகிறது. எந்த ஒரு பாவமும் அவருக்கு மன்னிக்கப்படாமல் இருப்பதில்லை. சொல்லுவார்கள், அரஃபாவினுடைய மைதானத்தில் ஒருவர் நின்று கொண்டு அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்று சந்தேகம் கொள்வதுதான் அந்த அரஃபாவினுடைய எல்லையில் அவன் செய்கிற பெரும் குற்றம் என்று சொல்லுகிறார்கள் மார்க்கறிஞர்கள். அவன் செய்கிற பெரும் பாவம் அது. ரப்பினுடைய மகஃபிரத்தின் மீது அரஃபாவினுடைய மைதானத்தில் நின்று கொண்டு ஒருவருக்கு சந்தேகம் வரக்கூடாது என்று சொல்லுகிறது மார்க்கம். காரணம், எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்று பிறந்த பாலகனை போன்று ஒரு ஹாஜி திரும்புகிறார் என்று சொன்னார்களே, அரஃபாவில் தான் அவர் முழுமையான முறையிலே கழுவப்படுகிறார், பரிசுத்தப்படுத்துகிறார். அங்கிருந்து தான் அவருடைய ஒரு புதிய பிறவி தொடங்குகிறது என்று சொல்ல வேண்டும். அவருடைய பாவங்களின் கணக்கு வழக்குகள் எல்லாம் முடித்து வைக்கப்பட்டு அவைகளெல்லாம் அழிக்கப்பட்டு மீண்டும் புதுதாக புதிதாக அவருடைய கணக்கு துவங்கப்படுகிற இடம் அரஃபாவினுடைய மைதானம். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவிலே நின்று கொண்டு சிரித்துக் கொண்டிருந்த போது சஹாபாக்கள் காரணத்தை கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் இன்றைய தினம் இப்லீஸ் கேவலப்படுவதை போல அவன் வேறு எந்த தினத்திலேயும் கேவலப்படுவதில்லை. ஷைத்தான் இந்த தினத்திலே அவன் அசிங்கப்படுவதை போல் வேறு எந்த நாளிலேயும் அவன் அசிங்கப்படுவதில்லை. இதோ அந்த இப்லீஸ் தன்னுடைய தலையிலே மண்ணை அள்ளி வாரி போட்டுக் கொள்ளுகிற காட்சியை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். அந்தோ பரிதாபமே, என்னுடைய கை சேதமே, காலமெல்லாம் இவனை வழிகெடுப்பதற்கு நான் எவ்வளவு முயற்சிகள் செய்திருக்கிறேன், ரப்பை விட்டும் இவனை திருப்புவதற்கு எவ்வளவு முன்னெடுப்புகளை நான் செய்திருக்கிறேன், எவ்வளவோ பாவ சுமைகளை இவனுடைய முதுகிலே நான் ஏற்றி வைத்திருந்தேன். என்னுடைய கை சேதம் இந்த ஒரு அரஃபாவில் அனைத்தும் தவிடுபடியாக்கப்பட்டு விட்டது, எல்லா பாவ சுமைகளும் கரைந்து போய்விட்டது, பரிசுத்தமாக நின்று கொண்டிருக்கிறானே என்று ஷைத்தான் மனிதர்களை பார்த்து அவன் கை சேதப்பட்டு மண்ணை அள்ளி தன்னுடைய தலையில் வாரி போட்டுக் கொள்ளுகிற சூழலை, அந்த காட்சியை நான் பார்க்கிறேன் என்றார்கள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு சிறப்பான ஒரு இடம் அரஃபாவுடைய இடம், பாவ மன்னிப்பிற்கென்றே ஒதுக்கப்பட்ட இடம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவிலே தன்னுடைய ஹஜ்ஜினுடைய இந்த கடைசி பகுதியில் இந்த அரஃபாவினுடைய தினத்தில் நின்று தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கிட்ட கேட்டாங்க, நான் என்னிடத்தில் என் ரப்பு ஒப்படைத்த அமானிதத்தை உங்களிடத்தில் சரியாக சேர்த்து விட்டேனா என்று கேட்டார்கள். என்னிடத்தில் கொடுக்கப்பட்ட தூதுத்துவ பணியை நான் செய்து முடித்து விட்டேனா என்று கேட்டார்கள். நாயகமே, மிகச் சிறப்பாக செய்து முடித்தீர்கள் என்று சாட்சி சொன்னார்கள் சஹாபாக்கள். அப்பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய கைகளை உயர்த்தி, ரப்பே இதற்கு இனி சாட்சி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன அந்த நிகழ்வும் இந்த அரஃபாவினுடைய இந்த மைதானத்தில் இந்த தினத்தில் தான் நமக்கு நடந்தது என்பதையும் பார்க்கிறோம்.
உலகத்தில் எந்த நபிமாருக்கும், பல நபிமார்களுக்கு அவர்களுடைய தூதுத்துவ பணியை அவர்கள் வஃபாத்தாகிற சமயத்தில் அதனுடைய நிறைவை அவர்கள் பார்க்க முடியவில்லை. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலங்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடைய உழைப்பும் முயற்சியும். ஆனால் ஏற்றுக்கொண்டவர்கள் என்னவோ எண்பது நபர்கள். அவர்களுடைய பணியை அவர்களால் சிறப்பாக செய்து முடிக்க முடியவில்லை. செய்திருக்கிறார்கள், ஆனால் அதற்கான பலனை அவர்கள் சரியான முறையிலே பார்க்காமலேயே இந்த உலகத்தை விட்டும் பிரிந்தார்கள் ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள். பைத்துல் மக்தஸை கட்ட ஆரம்பித்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கட்டிடப்பணியின் போதே அவர்கள் வஃபாத்தானார். இப்படி ஏராளமான செய்திகளை சொல்ல முடியும். ஆனால் இந்த உலகத்தில் தன்னுடைய தூதுத்துவ பணியை நிறைவு செய்துவிட்டு அதற்கு ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் சஹாபாக்களை சாட்சியாக்கி வைத்துவிட்டு பிறகு அல்லாஹ்வே ஆயத்தை இறக்குகிறான். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா. இன்றைய தினம் நாம் உங்களுக்கு தந்த அந்த இஸ்லாம் என்கிற மார்க்கத்தை பூரணப்படுத்தி விட்டோம் என்ற அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வைத்து நாயகம் தங்களுடைய பணியை மிகச்சிறப்பாக செய்து முடித்திருக்கிறார்கள் என்கிற அந்த பாராட்டையும் அல்லாஹ் இந்த ஆயத்தின் வழியாக இந்த உலகத்திற்கு தந்த நாள் அரஃபாவினுடைய தினம், அரஃபாவினுடைய மைதானம். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களை, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலகட்டத்தில் ஒரு யகூதி, ஒரு யூதர் உமர் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, உங்களுக்கு கிடைச்ச அந்த ஒரு நாள் எங்களுக்கு கிடைச்சிருந்தா நாங்க கொண்டாடி இருப்போம், அதை பெரும் பெருநாளாக நாங்கள் அதை கொண்டாடி திருத்திருப்போம் என்று சொன்னபோது உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, எந்த நாளை நீங்க சொல்றீங்க? அதான் அந்த ஹஜ்ஜத்துல் விதாவிலே அரஃபாவினுடைய தினத்தன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உங்களுக்கு உரையாற்றுகிற அந்த சமயத்தில் அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினம் உங்களின் மார்க்கத்தை நாம் பூரணப்படுத்தி விட்டோம் என்ற ஆயத்து இறங்கியதே, அந்த ஆயத்து மட்டும் எங்களுடைய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கிடைத்திருந்தால், எங்களுடைய யூத சமூகத்திற்கு கிடைத்திருந்தால் நாங்கள் அதை பெருநாளாக எடுத்திருப்போம் என்று சொல்லுகிற அளவிற்கு அல்லாஹ் நமக்கு இதை ஒரு பெருநாளாகவே ஆக்கி தந்திருக்கிறார். அந்த சிறப்பான ஒரு நாளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹாஜிமார்கள் அங்கே அந்த மன்னிப்பை பெறுகிறார்கள் என்று சொன்னால், என்னுடைய மற்ற சமூக மக்களும் இந்த மன்னிப்பை பெற வேண்டும் என்கிற காரணத்திற்காகத்தான் அரஃபாவினுடைய இந்த நோன்பை பெருமானார் ஆர்வப்படுத்தினார்கள். முந்தைய ஒரு வருடத்தினுடைய பாவம் மட்டுமல்ல, பிந்தைய ஒரு வருடத்தின் பாவமும் மன்னிக்கப்படும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படின்னா பாவம் செஞ்சுக்கலாம்னு அர்த்தம் இல்லை. பாவம் நம்மை அறியாமல் நடந்து விட்டது என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த நோன்பினுடைய பரக்கத்தை கொண்டு அதை மன்னிப்பதற்கு அவன் போதுமானதாக இருக்கிறான் என்று நான் ஆதரவு வைக்கிறேன் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அரஃபாவினுடைய மகத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அரஃபாவினுடைய இந்த பாக்கியம் நமக்கு கிடைத்ததற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் நன்றி செலுத்துவதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல, அந்த அரஃபாவினுடைய மைதானத்தில் நாமும் குளிப்பாட்டப்பட வேண்டும், கழுகப்பட வேண்டும், பரிசுத்தப்பட வேண்டும். நாமும் அந்த கருவறையிலிருந்து புது மனிதர்களாய் பிறந்து மீண்டும் நம் ஊருக்கு வந்து சேர வேண்டும் என்கிற துஆ தொடர்ந்து நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். குறிப்பாக இன்றைய அரஃபாவினுடைய தினத்தில் ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை நாம் எல்லோரும் ரப்பிடத்திலே கேட்க வேண்டும். ஏன்னா அரஃபான்னு சொன்னாலேயே துஆவுடைய நாள்னு அர்த்தம்.
அரஃபாவுடைய நாள் என்பது துஆவுடைய நாள். ஹாஜிகளுக்கு தெரியும், அரஃபாவுல அவர்கள் தொழுகிற ஃபர்லான தொழுகையை தவிர்த்து அவர்களுக்கு வேற சுன்னத்தான தொழுகை கூட அங்க கிடையாது, நஃபில் கிடையாது, முன்பின் சுன்னத்து கிடையாது. ஃபர்லை அவர்கள் தொழுதுவிட்டு பிறகு அவர்கள் அரஃபாவிலிருந்து வெளியே போகிற வரைக்கும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே அமல் அவர்கள் துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். நாள் தான் பார்க்கிறோம், நின்று கொண்டு துஆ செய்வார்கள், அமர்ந்து கொண்டு துஆ செய்வார்கள், ஜபலுர் ரஹ்மத்தின் மீது ஏறி நின்று கொண்டு துஆ செய்வார்கள். எங்கு திரும்பினாலும் ஹாஜிமார்களுடைய கைகள் வானத்தை நோக்கி உயர்ந்த வண்ணம் இந்த குறிப்பிட்ட அரஃபாவினுடைய நேரத்தில் இருக்கிறது என்று சொன்னால் இந்த நாள் துஆவிற்கான நாள். அல்லாஹ் நம்முடைய ஹாஜாத்துகளை கபூல் செய்து கொள்ளுகிற நாள், நம்முடைய துஆக்களை ஒப்புக்கொள்ளுகிற நாள், நமக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்படுகிற நாள் என்கிற காரணத்தினால் குறிப்பாக இந்த நாளில் ஹஜ்ஜினுடைய பாக்கியத்தை நாம் எல்லோரும் அல்லாஹ்விடத்தில் அதிகமாய் கேட்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சில குர்பானியினுடைய செய்திகளை மட்டும் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து என் உரையை நிறைவு செய்கிறேன். கணியத்திற்குரிய முஃமினீன்களே, நாளைக்கு குர்பானி கொடுப்பதை விட ஒரு சிறந்த அமல் இல்லை என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்பானி சிறப்பு கொடுப்பதற்கு சிறந்த தினம் என்பது பிறை பத்து பெருநாள் அன்று, யௌமுன் நஹர் அன்று. அன்றைக்கு முடியாதவர்கள் பிறை பதினொன்று கொடுக்கலாம், பிறை பன்னிரண்டு அசர் வரைக்கும் என்ன செய்து கொள்ளலாம், கொடுத்துக் கொள்ளலாம். கணியத்திற்குரிய முஃமினீன்களே, முதல் நாள் கொடுக்கிறது பிறை பத்து அன்னைக்கு கொடுக்கிறது தான் பதினொன்னை விட பன்னெண்டை விட ரொம்ப சிறந்தது. பத்து கொடுப்பது பதினொன்னை விட சிறந்தது, பதினொன்று கொடுக்கிறது பன்னிரெண்டை விட சிறந்தது. அதனால் முடிந்த வரைக்கும் நாம் பிறை பத்தன்றை நம்முடைய குர்பானிகளை கொடுப்பதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். வாய்ப்புள்ளவர்கள், வாய்ப்பு இல்லாதவர்கள் இரண்டாம் நாள் கொடுக்கலாம். குர்பானியினுடைய முழு நன்மை கிடைக்கும், அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனால் யௌமுன் நஹர் பெருநாள் என்று கொடுப்பதை அல்லாஹ் விரும்புகிறான் என்கிற காரணத்தினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதை ஆர்வப்படுத்தி இருக்கிறார்கள். அதே போல குர்பானியினுடைய பிராணி உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, நன்கு அறிந்து வைத்திருப்பீர்கள். குர்பானியினுடைய பிராணி எந்த அளவிற்கு ஆரோக்கியமாக இருக்க முடியுமோ நாம் அதை ஆரோக்கியமான குர்பானியாக நாம் கொடுக்க வேண்டும். அல்லிமோ லஹா லஹாயாக்கும், உங்களுடைய குர்பானி பிராணிகளை நீங்கள் திடகாத்திரமாக ஆரோக்கியமானதாக நல்ல பிராணியை கொடுங்கள். ஃபைன்னஹா அல சிராத்தி மதாயாக்கும், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கிற போது அது உங்களுக்கு வாகனமாய் பயன்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால குர்பானி பிராணி வாங்கப்படுகிற போதே ஒரு நல்ல முறையில் ஆரோக்கியமான முறையில் அது வாங்கப்பட வேண்டும். குர்பானியினுடைய பிராணியில் ஏற்படுகிற சில குறைகளை பற்றி நாம் பல முறை சொல்லி இருக்கிறோம், தாங்கள் படித்திருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். முழுமையான முறையில கொம்பு உடஞ்சிருந்துச்சுன்னு சொன்னா குர்பானி கொடுக்க முடியாது. பிறவியிலேயே கொம்பு இல்லை, அது தப்பில்லை, ஜாயிஸ். ஆனால் கொம்பு இருந்தும் உடைந்து விட்டது முழுமையான முறையில் என்று சொன்னால் அந்த குர்பானியை என்ன செய்யக்கூடாது, அந்த பிராணியை குர்பானி கொடுக்க முடியாது. அதே போல வெளிப்படையாக தெரியக்கூடிய எந்த நோயும் ஆட்டுக்கு பார்த்தாலே தெரியுது நோய் இருக்குது, அதே குர்பானி கொடுக்க முடியாது. ரொம்ப மெலிந்த ஆடுகள் பார்க்க ரொம்ப ஒல்லியா இருக்குது, பார்த்த உடனே நாம முடிவு செஞ்சிடலாம் இது ரொம்ப மெலிஞ்ச ஆடுன்னு, அந்த மாதிரியான ஆடுகளை குர்பானி கொடுக்கக்கூடாது. அதே போல கால் நொண்டியாக இருக்கக்கூடிய ஆடுகள் நடக்கும்போது நொண்டுது, நல்லா தெரியுதுன்னு சொன்னா அந்த ஆட்டை குர்பானி கொடுக்கக்கூடாது. அதே போல காதினுடைய ஒரு பகுதியில் மூன்றில் ஒரு பங்கு காது வெட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், மூணுல ஒரு பங்கு இல்லை காதிலேன்னு சொன்னா, அல்லது காதே இல்லை, காதே முழுமையான முறையில் வெட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இது போன்ற ஆடுகளை குர்பானி கொடுக்க முடியாது. காதில் அடிக்கக்கூடிய அந்த டேகுக்காக வேண்டி போடப்படுகிற அந்த துவாரம் அது பிரச்சனை இல்லை, அது ஒரு சின்ன துவாரம், அதனால பிரச்சனை இல்லை. முடிந்த வரைக்கும் குர்பானியனுடைய பிராணிகள் குறையில்லாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த குர்பானியனுடைய பிராணியில் சொல்லப்படுகிற குறைகள், சில பேர் அதை பார்த்துட்டு ஆட்டை வாங்குகிற போதே அது மாதிரியான குறைகள் உள்ளதாக பார்த்து வாங்குறாங்க. கொம்பு உடைஞ்சிருக்க கூடாதுன்னு சொல்றோம். கொம்பு நல்லா இருக்கக்கூடிய ஆடு இருபதனாயிரம் ரூபான்னு சொன்னா, கொஞ்சோண்டு உடைஞ்சிருக்கிற ஆட்டுக்கு ஒரு பதினையாயிரம் ரூபாய் வச்சு விற்கிறாங்கன்னா விலை கம்மியா இருக்குதேன்னு அதை வாங்கிட்டு வர்றாங்க. ஆடுகளில் சொல்லப்படுகிற குறைகள் என்பது வாங்கும் போதே அந்த குறைகள் இருக்குதா இல்லையான்னு சொல்லி அதை தவிர்த்துக்கிறதுக்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். வாங்கும் போதே காசு கம்மியாகுங்கிறதுக்காக வேண்டி குறையுள்ளதாக நாம் வாங்கக்கூடாது. மூணுல ஒரு பங்கு கிழிஞ்சிருந்தா தான், காது கிழிஞ்சிருந்தா தான் கூடாது, இது கொஞ்சோண்டு தான் கிழிஞ்சிருக்குன்னு சொல்லி வாங்கும் போதே என்ன செய்யறாங்க சில பேர் அப்படி வாங்குறாங்க. கொம்பு முழுசா உடைஞ்சிருந்தா தான் கூடாது, இது கால்வாசி தான் உடைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு வாங்கும் போதே, கணியத்திற்குரியவர்களே, மார்க்கத்தில் சொல்லப்பட்ட குறைகள் ஆரோக்கியமா வாங்கினதுக்கு பிறகு அப்படி ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா மீண்டும் உன்னை போய் புதிதாக வாங்கி சிரமத்திற்கு உள்ளாக கூடாது என்பதற்காக வேண்டி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சட்டங்களை அதற்காக நாம் பயன்படுத்தி கொள்ளலாமே ஒழிய வாங்குகிற போதே இது மாதிரி குறையுள்ளதாக என்ன செய்யக்கூடாது, வாங்கக்கூடாது. நல்ல திடகாத்திரமான பிராணியாக அதை என்ன செய்ய வேண்டும், நாம் பார்த்து வாங்க வேண்டும். அது துனியாவிற்கு மட்டுமல்ல, நம்மளுடைய ஆகிரத்திற்கும் அது சேமிப்பாக அமையும் என்கிற காரணத்தினால் திடகாத்திரமான பிராணியாக நாம் கொடுக்க வேண்டும். அதே போல குர்பானியினுடைய பிராணி அறுக்கப்படுவதற்கு முன்னால் சில விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். குர்பானியை அறுக்குகிற போது முஸ்லீம்கள் மட்டும்தான் அறுக்க வேண்டும், யார் வேண்டுமானாலும் அறுக்கலாம். குர்பானி கொடுக்கக்கூடியவரே நேரடியாக நின்று அறுப்பது ரொம்ப ரொம்ப சாலச் சிறந்தது. முடியாத பட்சத்தில் யார் வேண்டுமானாலும் அதை அறுக்கலாம், ஆனால் முஸ்லீமாக இருக்க வேண்டும். அறுக்கக்கூடியவர் பிஸ்மில்லாஹ் சொல்லி அறுக்க வேண்டும். பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர்னு சொல்லி அறுக்கலாம், அல்லது பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம்னு சொல்லி அறுக்கலாம். அல்லது சொல்வதற்கு மறந்து விட்டார், முஸ்லீம் தான் சொல்லணும்னு நினைச்சாரு மறந்துட்டாருன்னாலும் குர்பானி கூடிரும், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. வேண்டுமென்றே என்ன செய்யக்கூடாது, பிடிவாதமாக அதை பிஸ்மில்லாவை விடக்கூடாது என்றுதான் சட்டமே ஒழிய மறந்து விடுறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. குர்பானி அறுக்கக்கூடிய சமயத்தில் அல்லாஹ்விடத்திலே நாம் துஆ செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம தகப்பல் மின்னி கமா தகப்பல்த மின் ஹபீபிக முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஹலீலிக இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம். யா அல்லாஹ், பெருமானாரிடமிருந்து நீ இதை கபூல் செய்ததை போல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடமிருந்து கபூல் செய்ததை போல என்னிடமிருந்தும் இதை அங்கீகரித்துக் கொள்வாயாக என்று தமிழிலேயே துஆ செஞ்சுக்கலாம். தாராளமாக அந்த இடத்தில் தமிழிலேயே துஆ செய்துவிட்டு நாம் என்ன செய்ய வேண்டும், அதை அறுக்க வேண்டும். இன்னும் கூடுதலாக சில துஆக்கள் ஹதீஸிலே வந்திருக்கிறது. அல்லாஹும்ம லக்க மின்க யா அல்லாஹ், இது ஓன்ட்ட இருந்து தான் வந்துச்சு, இது மீண்டும் உனக்காகவே நான் அர்ப்பணிக்கிறேன் என்கிற துஆவும் ஹதீஸிலே வந்திருக்கிறது. எனவே அதையும் நாம் தமிழ்ல, ரப்பே இது உனக்கு சொந்தமானது, உன்னிடமிருந்து தான் எனக்கு கிடைக்கப்பட்டது, இதை மீண்டும் உனக்காகவே நான் தியாகம் செய்கிறேன், அர்ப்பணிக்கிறேன் என்கிற துஆவையெல்லாம் தமிழிலேயே சொல்லிவிட்டு நாம் அறுக்கலாம். அறுக்கிற போது ஆட்டுக்கு இரண்டு மரண வேதையை தந்து விடாதீர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். கத்தி நல்ல முறையிலே அது தீட்டப்பட்டிருக்க வேண்டும். ஒரு குர்பானி பிராணியை அறுக்கப்படுவதை இன்னொரு குர்பானி பிராணி பார்க்கக்கூடிய சூழல்ல நாம வைக்கக்கூடாது. ஒரு ஆட்டுக்கு முன்னால் வச்சு இன்னொரு ஆட்டை அறுக்கும் போது அது தேவையில்லாமல் மிரள ஆரம்பிக்கும், தேவையில்லாத சங்கடங்கள் அந்த ஆட்டிற்கு உண்டாகும் என்கிற காரணத்தினால் மறைவான இடத்தில் வைத்து நாம் அதை அறுக்க வேண்டும். நன்கு தீட்டிய நல்ல ஷார்ப்பான கத்தியை வச்சு என்ன செய்யணும், ஒரே தடவையாக அதனுடைய உணவு குழாய், இரத்த குழாய் இரண்டையும் ஒரே சமயத்தில் அறுத்து நாம் முழுமையான முறையிலே இரத்தம் வெளியேறியதற்கு பிறகு, உடல் சூட்டெல்லாம் தணிந்ததற்கு பிறகு அதனுடைய தோள்களை நாம் என்ன செய்ய வேண்டும், உரிக்க வேண்டும். ஆட்டை படுக்க வைக்கிற போது எப்படி வேண்டுமானாலும் படுக்க வைக்கலாம் என்றாலும் கிபிலாவை நோக்கி படுக்க வைப்பது ஏற்றமானது. அதிலேயும் மார்க்க அறிஞரிடத்தில் கிபிலாவை நோக்கி மேற்கு கிழக்காக வைக்க வேண்டுமா அல்லது வடக்கு தெற்காக வைக்க வேண்டுமா என்கிற கருத்து வேற்றுமைகளும் இருக்கிறது. அது ஒரு பெரிய விஷயம் அல்ல, குழப்பம் அல்ல. உங்களுக்கு எப்படி வசதியை நீங்கள் அப்படி படுக்க வைத்துக் கொள்ளலாம். அறுக்கக்கூடியவர் மட்டும் கிபிலாவை முன்னோக்கியவாறு நின்று கொண்டு உட்கார்ந்து கொண்டு அறுக்கக்கூடியதாக இருந்தால் கூட போதுமானது. அதே போல குர்பானியினுடைய பிராணி அறுக்கப்படுவதற்கு முன்னாலேயே அதற்கு நல்ல முறையிலே தீனி போட வேண்டும், தண்ணீர் கொடுக்க வேண்டும். குர்பானியினுடைய பிராணியை அதை பசியோடு வைத்து அதை அறுப்பது என்பது மார்க்கத்தில் மக்ரூஹாக்கப்பட்டிருக்கிறது. விரும்பத்தகாத செயலாக மார்க்கறிஞர்கள் அதை சொல்லுகிறார்கள். அதனாலதான் கடைசி அறுக்கும் போது தண்ணி ஊற்றிட்டு அறுப்பாங்க. அந்த அளவுக்கு நாம பசியா போட்டுறாம முன்னாலேயே அந்த குர்பானி பிராணிக்கு நல்ல முறையில் உணவை கொடுத்து அது நல்ல பசியோடு வயறார இருக்கக்கூடிய சமயத்தில் நாம் அந்த குர்பானியினுடைய வணக்கத்தை நாம் செயல்படுத்த வேண்டும். அதே போல குர்பானியினுடைய தோலுடைய சட்டங்கள், அதை யார் அறுக்கிறார்களோ சம்பந்தப்பட்டவர் அந்த தோலை பதப்படுத்தி அவர் தன்னுடைய சொந்த உபயோகத்திற்கு வைக்கலாம், தாராளமாக அவர் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அதை விற்பனை செய்து அந்த பணத்தை இவர் உபயோகிப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதல்ல. தோலை தான் பயன்படுத்திக்கலாம். எப்ப அதை பணமா மாத்திட்டோமோ அதை ஏழைகளுக்கு உடனடியாக நாம் சதக்கா செய்து விட வேண்டும். தோலாக இருக்கிற வரைக்கும் நாமளும் பயன்படுத்தலாம், அடுத்தவர்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கலாம். ஏழை பணக்காரர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் யாருக்கு வேண்டுமானாலும் அந்த தோலை கொடுக்கலாம். அதை விற்று விட்டோம், பணமாக மாற்றி விட்டோம் என்று சொன்னால் அது முழுக்க முழுக்க ஏழைகளுக்கு சொந்தமானது. அவர்களுக்கு நாம் சதக்கா செய்து விட வேண்டும். தோல் மட்டுமல்ல, ஆட்டை கட்டி போட்டிருக்கிற கயிறும் சதக்கா செய்யப்படணும். நாம் அதை கவனத்தில் வைக்கிறது இல்லை. அதுவும் குர்பான் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் வரக்கூடிய விஷயம் என்கிற காரணத்தினால் அந்த கயிறை நாம சொந்த உபயோகத்திற்கு பயன்படுத்தலாம், அல்லது யாருக்காவது அன்பளிப்பு கொடுத்துடலாம். ஒரு நிறைய கயிறு இருக்குது, ஏதாவது ஒரு விலைக்கு வருகிறது என்று சொன்னால் அதை விற்று நாம காசை பார்த்து சாப்பிட முடியாது. அந்த தொகையை கட்டாயமாக சதக்காத்தான் என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். அதே போல குர்பானியினுடைய தோலையோ அல்லது குர்பானியினுடைய இறைச்சிகளையோ கூலி ஆட்களுக்கு சம்பளமாக கொடுக்க முடியாது. சம்பளம் தனியா பேசிடணும், அவர்களுக்கு அன்பளிப்பாக நாம் கொடுக்கலாமே ஒழிய எக்காரணத்தை கொண்டும் அதை அவர்களுக்கு சம்பளமாக என்ன செய்ய முடியாது. இறைச்சியினுடைய விஷயங்களை, ஆட்டினுடைய தோல் உள்ளிட்ட விஷயங்களை நாம் கொடுக்க அன்பளிப்பாக கொடுத்துடலாம், சம்பளமாக என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது.
அதே போல இந்த ஆட்டினுடைய தோள்களை அஹ், மதரசாக்களுக்கும் பள்ளிவாசல்களுக்கும், நம்முடைய பள்ளியிலேயும் அந்த வசதி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பள்ளிவாசல்களின் வாயிலாக வசூல் செய்யப்பட்டு அதை விற்பனை செய்து பள்ளியில் வரக்கூடிய ஏழை மக்களுக்காக வேண்டி அதை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். மதரசா மாணவர்களுடைய உணவுச் செலவு உள்ளிட்ட காரியங்களுக்காக வேண்டி பயன்படுத்துகிறார்கள். தாராளமாக கூடும். வாய்ப்பிருந்தால் நீங்கள் அதை விரும்பியவர்களுக்கு கொடுக்கலாம், அல்லது இதுபோல எங்கு சேமிக்கிறார்களோ அங்கே கொடுத்து நீங்கள் அவர்களுக்கு உதவி செய்யலாம். எக்காரணத்தை கொண்டும் தோலையோ ஆட்டினுடைய மற்ற விவகாரங்களையோ சம்பளமாக என்ன செய்ய முடியாது, யாருக்கும் கொடுத்து விடக்கூடாது. கூலி என்பது வேறு, அவர்களுக்கு கொடுக்கப்படுகிற அன்பளிப்பு என்பது வேறு. குர்பானியினுடைய இறைச்சியை மூன்று பங்காக்கி ஒன்றை தனக்காக வேண்டியும் இன்னொன்றை உறவினர்களுக்கும் அதிகப்படியான பங்கை ஏழைகளுக்கும் கொடுப்பது சுன்னத்து. அதே போல காலையில் பெருநாளுக்கு முன்னால் சாப்பிடாமல் பெருநாள் தொழுதுவிட்டு வந்து குர்பானி பிராணியை அறுத்து அந்த இறைச்சியின் மூலமாக காலை உணவை ஆரம்பிப்பதும் நமக்கு சுன்னத்தாக்கப்பட்டிருக்கிறது. இது வாய்ப்புள்ளவர்கள் தான். ஏன்னா உடல்நிலை உள்ளவர்கள், சுகர் பிரச்சனை உள்ளவங்கெல்லாம் காலையில் சாப்பிடாம போயிட வேண்டாம். அவர்களுடைய உடலுக்கு என்ன தோதுவாக அமையும் அதை அவர்கள் செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல தாலா நம்மளுடைய குர்பானியினுடைய இந்த சட்டங்களை, நம்முடைய அமல்களை அல்லாஹ் தாலா அங்கீகரித்துக் கொள்வானா.